ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு வியாபாரத்துக்கு. இங்கே பாருங்க, முதல் போனி அண்ணன் தான். ஆ நாலு அதை ஆஃப் பண்ணுங்க, எனக்கு ஒரு மாதிரி ஒருத்தர் கமெண்ட்ல வேறு அதை போட்டு விடுங்க போட்டு விடுங்க அப்படிங்கிறாங்க. சரி கிளறியாச்சு. எப்படி இருக்குன்னு அண்ணன் சாப்பிட்டு பார்த்து சொல்லுவார். பாருங்க, என்ன காரப்பொரி போட்டாச்சு, பேப்பர் சுத்த தெரியல. எங்க சாமி நீ அதுக்கு மேலே
இப்போ பேப்பரு.
என்னண்ணா உனக்கும் வர மாட்டேங்குதா?
ஆ.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு. ஆ சுற்றிட்டார் சுற்றிட்டார். சூப்பர் சூப்பர். இந்த பாப்பா சுற்றிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கேயே வந்து பத்து பொரி வியாபாரம் ஆயிடுச்சு. ஏன்னா பத்து பொரி வியாபாரம் ஆயிடுது.
ஆமாங்க. ஆமாங்க.
நீ வந்து இன்னொரு ரூட்டுக்கு போகிறோம் நாங்கள். கிளம்பி போயிட்டு அங்கே போய் எவ்வளோ ஆகுதுன்னு பார்க்குறோம். கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே ஒரு பதிமூணு வியாபாரம் ஆயிருக்குது. நீ ஆஃப் பண்ணிடலாம். ஐயோ ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குதுங்க. ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால ஒரு மாதிரி இருக்குது. போக போக எல்லாம் சரியாயிருன்னு நினைக்கிறேன். அந்த அண்ணன் தான் ரொம்ப உதவி பண்ணுற அப்படி. அப்பா ஓ பைக்கில் உட்காந்துட்டு இறங்குறதுக்கு சிரமமாக இருக்குதுங்க. எக்ஸலாக இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வியாபாரம் எப்படியான்னு பார்த்துட்டு சரிப்பட்டு வரலன்னு எக்ஸலை மாற்றிட வேண்டியதுதான். இறங்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது வண்டியிலேருந்து. பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் வியாபாரம் முடிஞ்சுச்சு.
ம்.
காய்கறி கடைசி போனி.
ஆமாங்க. ஃபர்ஸ்ட்டா வரேன்னு சொல்லிட்டு கடைசியா வந்திருக்கிறாரு.
ஆமாம், அதுக்கப்புறம் மறுபடியும் ஒருத்தர் வந்து மூணு வாங்கினாரு.
ஆமா.
அதனால எல்லாம் ஃபினிஷ்.
ம்.
எனக்கு இல்லைங்க கடைசியில்.
நாங்க இங்க வாங்கியிருக்கிறோம்ல, சாப்பிட்டு போவீங்களாம்மா?
பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக வியாபாரம் முடிஞ்சுச்சு.
முதல் நாளே நல்லபடியா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
எல்லாம் உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் தான்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சு. பாருங்கள், வெங்காயம், கொத்தமல்லி தழை, கேரட் எல்லாம் முடிஞ்சு போச்சு. மிச்சரும் பொரி மிச்சமாக இருக்குது. மொத்தமாக ஒரு இருபத்தி மூணு பொரி ஓடி இருக்குங்க. இன்றைக்கி வந்து கம்மியாக தான் போட்டேன். நாளைக்கு வந்து கண்டிப்பாக பச்சை மிளகா சேர்த்து காரம் கொஞ்சம் போடணும். எல்லோரும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்துட்டு எங்கள் அம்மா பாப்பாட்ட வாங்கி சாப்பிடும்போது எனக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதில் நீ எல்லாமே சரி பண்ணிடுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக கொடுத்தா தான் எல்லோரும் திருப்தியாக சாப்பிடுவாங்க. ஆனால் எல்லோரும் நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. நான் சாப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு சில குறைகள் தெரிஞ்சுது. காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மிச்சர் அளவு வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டணும். இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன இது இருக்குது. இது ஒரு அனுபவம். ஓகே, வியாபாரம் பண்ணுறது உங்களுக்கு வீடியோ போட்டாச்சு. எல்லாத்துக்கும் குட் நைட். ஆதித்தங்க நல்லா இருக்கேன். நாளைக்கு ஒன்று நாளான்னைக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.